தமிழ் திரையுலக பிரபலங்கள்ல நமக்கு ஃபேவரட்டான ஹீரோ, ஹீரோயின், வில்லன், காமெடியன் இப்படி எத்தனையோ பேரை நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு அப்புறமா அவங்களோட பேரை காப்பாத்தக்கூடிய வகையில தமிழ் சினிமாவில அவங்க என்ட்ரி ஆயிருக்காங்களா? அப்படி தமிழ் சினிமாவில என்ட்ரி கொடுத்து என்ன மாதிரியான சாதனைகள் அவங்க தமிழ் சினிமாவில படைச்சிருக்காங்க? நமக்கு தெரிஞ்ச மற்றும் தெரியாத பிரபலங்களை பத்தி தான் இந்த பதிவுல இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். நடிகர் அசோகனை எல்லாருக்குமே தெரியும். தெரியலனா ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொன்னாவே போதும், எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். ஒரு வில்லனா, காமெடியனா சில குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் இவர் கலக்கிருக்காரு. எஸ்பெஷலி அன்பேவால சரோஜா தேவியுடைய மாமாவா நடிச்சிருப்பாரு. ஒரு சீனுக்கு வந்தாலும் செம்ம கியூட்டா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. இப்பேற்பட்ட நடிகருடைய மகன் தான் வின்சென்ட் அசோகன். அப்பா மாதிரியே வில்லனா அறிமுகமானாரு, கடைசி வரைக்கும் வில்லனாவே நடிச்சிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு மாரி டூ, வேலாயுதம், குட்டி, போக்கிரின்னு பல படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. அடுத்ததா நம்மளுடைய வாத்தியார், சினிமா நடிகர் மட்டும் இல்ல, ஒரு பெரிய அரசியல் ஆளுமையாவும் இருந்தவர் தான் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவருக்கு சக்கரபாணி அப்படிங்கிற ஒரு அண்ணனும் இருந்தாரு. இவரும் அலிபாபா நாற்பது திருடர்கள் படத்துல இவர் கூட நடிச்சிருக்காரு. இது போக இன்னும் சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. எம்ஜிஆருடைய மனைவி V M Janaki. Tamil cinema வரலாற்றுல இவரோட பேரை எழுதாம இருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் தான் எம் ஆர் ராதா அவர்கள். இவருடைய நடிப்புக்காகவே இவரை நடிகர் வேல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவருடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே நடிகர்கள் தான். முதல்ல எம் ஆர் ராதா, அதுக்கப்புறம் எம் ஆர் வாசு அவர்கள், அண்ட் எம் ஆர் வாசுவுடைய மகனான வாசு விக்ரம். இவர் சமுத்திரம் அண்ட் சித்தி இந்த மாதிரி பல சீரியல்லையும் நடிச்சிருக்காரு, சினிமாக்கள்லையும் நடிச்சிருக்காரு. அண்ட் எம் ஆர் ராதாவுடைய மகனான ராதா ரவி கிட்டத்தட்ட அப்பா மாதிரியே வில்லன் கேரக்டர்லயும் கலக்கிருக்காரு, குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் அசத்தலா நடிச்சிருக்காரு. மகள் ராதிகா, இவங்களோட நடிப்பை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் அடுத்ததா இவங்களுடைய கணவரான சரத்குமார், சரத்குமாருடைய மகளான வரலட்சுமி சரத்குமார், இவங்க எல்லாருமே நடிகர்கள் தான். இந்த வரிசையில அடுத்தது எம் ஆர் ராதாவுடைய இன்னொரு மகள் தான் நிரோஷா. இவங்க நடிகர் ராம்கே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சினிமால நடிக்க வந்து கொடிக்கட்டி பறந்தவங்களுடைய பேரை காப்பாத்துறவங்க லிஸ்ட்ல கண்டிப்பா இவங்க அத்தனை பேரோட பேரும் இருக்கும். அந்த வரிசையில சிவகுமாருடைய பேரை சொல்லாம இருக்கவே முடியாது. இவருக்கு ஒரு சிங்கக்குட்டியும் சிறுத்தை குட்டியும் இருக்கு. Suriya அண்ட் கார்த்திகை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் Suriya வுடைய மனைவியான Jyothika ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ். Jyothika எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அக்காவான நக்மா, ரோஷினி இவங்களும் நடிகைகள் தான். தமிழ் சினிமாவுடைய ஒன் ஆஃப் the காதல் ஜோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜகுமாரன் தேவயானி சொல்லலாம். தேவயானியுடைய தம்பியான நகுலும் ஒரு சிறந்த நடிகர் அண்ட் பாடகரும் கூட. முத்துராமன் தனக்கான ஒரு இடத்தை பதிச்சாரு. அந்த இடத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டாரு அவருடைய மகனான கார்த்திக். முத்துராமனுடைய பையனா கொக்கா அப்படிங்கிற அளவுக்கு நவரச நாயகனா வலம் வந்தாரு. இவருடைய மகனான கௌதம் கார்த்திக் அந்த அளவுக்கு அப்பாவுடைய பேரை காப்பாத்தல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இவரும் ஒரு நடிகரா இருந்துட்டு இருக்காரு.
கௌதம் கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் ஒரு நடிகை தான், அவங்க பேரு மஞ்சிமா மோகன். அண்ட் இந்த வரிசையில தியாகராஜன் இருக்காரு. தியாகராஜன் சிறந்த இயக்குனர், தயாரிப்பாளர் அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சிறந்த நடிகரும் கூட. இவருடைய மகனான பிரசாந்த் ஆண் அழகனா எல்லாருடைய மனசையும் கவர்ந்தாரு. என் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், தியாகராஜன் அவர்களுடைய மாமியார் நடிகை ஜெயந்தி அவர்கள். இந்த வரிசையில டி ஆர் உடைய ஒய்ஃபான உஷாவை சொல்லலாம். அவங்களும் ஒரு நடிகை தான். டி ஆர் ராஜேந்திரனை பத்தி சொல்ல தேவையே கிடையாது. அவர் நடிகர் மட்டும் கிடையாது, இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தமிழ் சினிமாவில எல்லாமாவும் இருந்திருக்காரு டி ஆர். அவருடைய மகனான சிம்பு கிட்டத்தட்ட அவங்க அப்பா கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளோட தமிழ் சினிமாவில ஒன் ஆஃப் the ஸ்டாரா ஜொலிச்சிட்டு இருக்காரு. இவங்க எல்லாமே தமிழ் சினிமாவில வழி வழியா வந்த நடிகர்கள். ஆனா தன்னுடைய பாடல் வரிகளால எப்பவுமே நம்மள கிறங்க வச்சவர் தான் நம்ம கண்ணதாசன் அவர்கள். இவருடைய ஆயிரக்கணக்கான பாடல்கள் நமக்கு ஆறுதலாவும் தேர்தலாவும் இருந்திருக்கு. இவருக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் மிஸ்டர் அண்ணாதுரை அவர்கள். இவர் விவேக் கூட சேர்ந்து பல காமெடி சீன்ல நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு ஆ போட்டுட்டு இப்ப தெரியுதா இப்ப தெரியுதான்னு கேட்கும்போது தெரியல தெரியல பாரு, இவ்ளோ பெரிய ஆ போட்டிருக்க, அது உனக்கு தெரியலையா, அது தெரியுது, அதுதான் ஆவான்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாரு. எப்பேற்பட்ட கவிஞருடைய மகன் அவரு, அவருக்கு ஆ தெரியலனா நம்புற மாதிரியா இருக்கு. ஆனா அதே மாதிரி கண்ணதாசன் அவர்களுடைய இன்னொரு மகன் கோபி கண்ணதாசன். இவரு கத்தி படத்துல நீதிபதி கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு.